ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், யூஜிடிஆர்பி ஒரு பக்கம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா? இப்போ அதுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் வந்து விட்டுருக்காங்க. ஸோ பாருங்கள், ஆசிரியர் தேர்வாணைய அறிவிக்கை எண் 3/2023 25/10/2023 படி 2023-24ஆம் ஆண்டிற்கான பட்டதாரி ஆசிரியர், வட்டார வளமை ஆசிரியர் தேர்வு எழுத வரும் 7/1/2024 அன்று நடத்தப்பட உள்ளது. இத்தேர்வினை எழுத 41,478 தேர்வர்கள். அப்போ மொத்தம் எவ்வளோ பேர்னா கிட்டத்தட்ட 41,500 பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. விண்ணப்பித்த தேர்வர்களுக்கு Hall ticket, நுழைவுச்சீட்டு, ஓகேங்களா, டிஆர்பி வெப்சைட்டில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அதனால் என்ன பண்ணலாம், 22. ஸோ இன்றைக்கிலேருந்து நம்ம என்ன பண்ணலாம், யூசர் ஐடி பாஸ்வேர்டு பயன்படுத்தி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்போ 7ஆம் தேதி எக்ஸாம் கன்ஃபார்மாக நடந்துடும். அப்போ பாருங்கள், வெப்சைட் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க, trb.government.in. So அதை நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், தேர்வு நுழைவுச்சீட்டை பதிவிறக்கம் செய்வதில் ஏற்படும் கடைசி நேர பதற்றத்தை தவிர்க்கும் பொருட்டு தேர்வு கூட நுழைவுச்சீட்டு முன்னதாக வெளியிடப்பட்டுள்ளது. எனவே என்ன பண்ணணும், எல்லோரும் முன்னதாகவே வந்து நுழைவுச்சீட்டை டவுன்லோட் பண்ணிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ முதல்ல நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸோ டிஆர்பி கூகுளில் போய்ட்டு என்ன பண்ணுங்கள், முதல்ல கூகுளில் போய்ட்டு டெஸ்க்டாப் மோடு போட்டுங்க. கூகுளில் போய்ட்டு டெஸ்க்டாப் மோடு போட்டுங்க. டெஸ்க்டாப் மோடு போட்டு என்ன பண்ணுங்கள், நீங்கள் டிஆர்பி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு ஓப்பன் ஆகுங்க. ஓகேங்களா? ஸோ இந்தமாரி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா டிஆர்பி வந்து பார்த்தா நியூ வெப்சைட் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இதை பாருங்கள், நியூ டிஆர்பி வெப்சைட். ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள். நியூ டிஆர்பி வெப்சைட்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதில் ஹால் டிக்கெட் download அப்படின்னு இருக்கு பாருங்கள், Hall ticket download, அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ அது உங்களுக்கு அடுத்து யூசர் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். நீங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு மட்டும் போட்டாலே போதும், டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரிண்ட் Hall ticket அப்படின்னு வந்துருங்க. நீங்கள் இதை கிளிக் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயிலுக்கு வந்திருக்கும், மெசேஜுக்கு வந்திருக்கும். நீங்கள் அப்ளிகேஷன் பிரிண்ட் அவுட் வச்சுருந்தீங்கன்னா அதுலேயும் நெட் சென்டரில் எழுதி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதை வச்சு டவுன்லோட் வந்து பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இன்றைக்கிலேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் கைஸ். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணி இடத்த பிளேஸை பார்த்துங்க. இதுக்கப்புறம் இன்னும் வேகமாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்குங்க.